Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம மேலாண்மை சார்ந்த கலைச்சொற்கள் படிக்க போறோம், ஓகேவா? அண்ட் ஆல்ரெடி நாம தமிழ் புக்கில் இருக்கிற கலைச்சொற்கள், சயின்ஸ் புக்கு, கல்வி சார்ந்த கலைச்சொல், ஜாகிரபி, சிவிக்ஸ், மீடியா, டெக்னாலஜி, மெடிசின்னு எல்லா கலைச்சொற்களும் படிச்சு முடிச்சாச்சு. உங்களுக்கு pdf வேணும்னா வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஓகே, அண்ட் தமிழ்ல நாம யூனிட் செவன் ஃபுல்லா முடிச்சாச்சு. பாலிட்டியில பாத்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு உருவாக்கத்திலிருந்து பிரதமர் அண்ட் ஈவன் அதுக்கும் அப்புறம் தலைமை வழக்கறிஞர் வரையும் முடிச்சிருக்கோம். வேணும்னு நினைக்கிறவங்க இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஸ்டார்ட் பண்ணலாம் பாருங்க. மேனேஜ்மெண்ட் மேலாண்மை, மேனேஜர் மேலாளர், லீடர்ஷிப் தலைமைத்துவம், பிளானிங் திட்டமிடல், ஆர்கனைசிங் ஒழுங்கமைத்தல், ஸ்டாஃபிங் பணியமர்த்துதல், டைரக்டிங் வழி நடத்துதல், கண்ட்ரோலிங் கட்டுப்படுத்துதல், டெசிஷன் மேக்கிங் முடிவெடுத்தல், டீம் ஒர்க் குழு பணி, கம்யூனிகேஷன் தகவல் தொடர்பு, மோட்டிவேஷன் ஊக்குவிப்பு, டெலிகேஷன் அதிகாரம் ஒப்படைத்தல், ஸ்ட்ராட்டஜி வியூகம், ஆப்ஜெக்டிவ் நோக்கம், எஃபிஷியன்சி செயல்திறன், எஃபெக்டிவ்னஸ் விளைவு திறன், இன்னோவேஷன் புத்தாக்கம், பர்ஃபார்மன்ஸ் செயல்பாடு, ரிசோர்ஸ் வளம், அக்கௌண்டபிலிட்டி பொறுப்புக்கூறல், அத்தாரிட்டி அதிகாரம், ரெஸ்பான்சிபிலிட்டி பொறுப்பு, கான்ஃப்ளிக்ட் மோதல், நெகோசியேஷன் பேச்சுவார்த்தை, பட்ஜெட் நிதிநிலை அறிக்கை, ஃபோர்காஸ்டிங் முன்கணிப்பு, ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் இடர் மேலாண்மை, குவாலிட்டி கண்ட்ரோல் தர கட்டுப்பாடு, ப்ரொடக்டிவிட்டி உற்பத்தி திறன், சூப்பர்விஷன் மேற்பார்வை, மென்டாரிங் வழிகாட்டுதல், ட்ரைனிங் பயிற்சி, டெவலப்மெண்ட் வளர்ச்சி, பர்ஃபார்மன்ஸ் அப்ரைசல் செயல்திறன் மதிப்பீடு, ஜாப் டிஸ்கிரிப்ஷன் பணி விளக்கம், ஆர்கனைசேஷனல் கல்ச்சர் நிறுவன கலாச்சாரம், ஸ்டேக் ஹோல்டர் பங்குதாரர், கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் வாடிக்கையாளர் திருப்தி, மார்க்கெட் ஷேர் சந்தை பங்கு, ஒர்க் ஃபோர்ஸ் பணியாளர்கள், ரெக்ரூட்மெண்ட் ஆள் சேர்ப்பு, செலெக்ஷன் தேர்வு, ஆன்போர்டிங் பணியமர்வு அறிமுகம், காம்பன்சேஷன் ஊதியம் அல்லது இழப்பீடு, பெனிஃபிட்ஸ் சலுகைகள், பேரோல் ஊதிய பட்டியல், இண்டஸ்ட்ரியல் ரிலேஷன்ஸ் தொழிலாளர் உறவுகள், கிரீவன்ஸ் குறை, டிசிப்ளின் ஒழுக்கம், டிஸ்மிஸல் பணி நீக்கம், ரெசிக்னேஷன் ராஜினாமா, ரிட்டையர்மெண்ட் ஓய்வு பெறுதல், சக்சஷன் பிளானிங் அடுத்தடுத்தோர் திட்டமிடல், கெரியர் டெவலப்மெண்ட் தொழில் வளர்ச்சி, ஜாப் என்ரிச்மெண்ட் பணி செறிவூட்டல். ஜாப் ரொட்டேஷன் பணி சுழற்சி. எம்பவர்மெண்ட் அதிகாரம் அளித்தல். எத்திக்ஸ் அறநெறி. கார்ப்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி நிறுவன சமூக பொறுப்பு. சஸ்டைனபிலிட்டி நிலைத்தன்மை. குளோபலைசேஷன் உலகமயமாக்கல். மெர்ஜர் இணைப்பு. அக்விசிஷன் கையகப்படுத்துதல். ஜாயிண்ட் வெஞ்சர் கூட்டு முயற்சி. அலையன்ஸ் கூட்டணி. டைவர்சிஃபிகேஷன் பல்வகைப்படுத்துதல். கோர் கம்பீட்டன்சி மைய திறன். பெஞ்ச்மார்க்கிங் அளவுகோல் நிர்ணயம். பெஸ்ட் பிராக்டிஸ் சிறந்த நடைமுறை. கண்டினியூஸ் இம்ப்ரூவ்மெண்ட் தொடர் மேம்பாடு. ப்ராசஸ் மேனேஜ்மெண்ட் செயல்முறை மேலாண்மை. கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட் நெருக்கடி மேலாண்மை. ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் திட்ட மேலாண்மை. ஸ்கோப் நோக்கம் அல்லது பரப்பு. டைம்லைன் காலவரிசை. மைல்ஸ்டோன் மைல்கல். டெலிவரபிள் ஒப்படைக்கப்படுவது. ஸ்டேக் ஹோல்டர் மேனேஜ்மெண்ட் பங்குதாரர் மேலாண்மை. ரிஸ்க் அசஸ்மெண்ட் இடர் மதிப்பீடு. கண்டின்ஜென்சி பிளான் தற்செயல் திட்டம். ஃபீசிபிலிட்டி ஸ்டடி சாத்தியக்கூறு ஆய்வு. ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் முதலீட்டின் மீதான வருவாய். பிரேக் ஈவன் பாயிண்ட் சமன் செய்யும் புள்ளி. லிக்விடிட்டி பணப்புழக்கம். சால்வன்சி கடன் தீர்க்கும் திறன். அசெட்ஸ் சொத்துக்கள். லயபிலிட்டி பொறுப்புகள். ஈக்விட்டி பங்கு மூலதனம் அல்லது பங்குரிமை. ரெவன்யூ வருவாய். எக்ஸ்பென்ஸ் செலவு. ப்ராஃபிட் லாபம். லாஸ் நஷ்டம். பேலன்ஸ் ஷீட் இருப்பு நிலை அறிக்கை. இன்கம் ஸ்டேட்மெண்ட் வருமான அறிக்கை. கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட் பணப்புழக்க அறிக்கை. ஆடிட் தணிக்கை. கம்ப்ளையன்ஸ் இணங்குதல் அல்லது இணக்கம். ரெகுலேஷன் ஒழுங்குமுறை. கார்ப்பரேட் கவர்னன்ஸ் நிறுவன நிர்வாகம். போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் இயக்குநர்கள் குழு. ஷேர் ஹோல்டர் பங்குதாரர். டிவைடண்ட் ஈவுத்தொகை. இன்வெஸ்ட்மெண்ட் முதலீடு. கேபிட்டல் மூலதனம். ஒர்க்கிங் கேபிட்டல் நடைமுறை மூலதனம். ஃபிக்ஸ்டு கேபிட்டல் நிலை மூலதனம். டெப்ரிசியேஷன் தேய்மானம். அமார்டிசேஷன் கடன் தீர்வு. குட்வில் நற்பெயர். பேட்டன்ட் காப்புரிமை.
ட்ரேட்மார்க் வணிக முத்திரை. காப்பிரைட் பதிப்புரிமை. லைசன்சிங் உரிமம் வழங்குதல். பிரான்சைசிங் உரிமை அளித்தல். ஜாயிண்ட் ஸ்டாக் கம்பெனி கூட்டு பங்கு நிறுவனம். பார்ட்னர்ஷிப் கூட்டாண்மை. சோல் ப்ரொப்ரீட்டர்ஷிப் தனி உடைமை. கோஆபரேட்டிவ் கூட்டுறவு. பப்ளிக் செக்டார் பொதுத்துறை. பிரைவேட் செக்டார் தனியார் துறை. நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன் லாப நோக்கற்ற அமைப்பு. ஸ்மால் அண்ட் மீடியம் என்டர்பிரைசஸ் சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள். ஸ்டார்ட் அப் தொடக்க நிறுவனம். வெஞ்சர் கேபிட்டல் துணிகர மூலதனம். இன்குபேட்டர் அடைகாப்பு மையம். ஆக்சலரேட்டர் விரைவாக்கி. பிசினஸ் பிளான் வணிக திட்டம். மார்க்கெட் ரிசர்ச் சந்தை ஆராய்ச்சி. டார்கெட் மார்க்கெட் இலக்கு சந்தை. பிராண்ட் வணிக முத்திரை. பிராண்டிங் வணிக முத்திரையிடுதல். மார்க்கெட்டிங் மிக்ஸ் சந்தைப்படுத்தல் கலவை. ப்ராடக்ட் லைஃப் சைக்கிள் தயாரிப்பு வாழ்க்கை சுழற்சி. டிஸ்ட்ரிபியூஷன் சேனல் விநியோக வழித்தடம். சப்ளை செயின் விநியோக சங்கிலி. லாஜிஸ்டிக்ஸ் தளவாடங்கள். இன்வென்ட்ரி சரக்கு இருப்பு. வேர்ஹவுஸ் கிடங்கு. டிரான்ஸ்போர்ட்டேஷன் போக்குவரத்து. கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் மேனேஜ்மெண்ட் வாடிக்கையாளர் உறவு மேலாண்மை. கஸ்டமர் சர்வீஸ் வாடிக்கையாளர் சேவை. ஆஃப்டர் சேல்ஸ் சர்வீஸ் விற்பனைக்கு பிந்தைய சேவை. ஃபீட்பேக் கருத்து அல்லது பின்னூட்டம். கம்ப்ளைண்ட் புகார். பிராண்ட் லாயல்டி வணிக முத்திரை விசுவாசம். பப்ளிக் ரிலேஷன்ஸ் மக்கள் தொடர்பு. அட்வர்டைசிங் விளம்பரம். சேல்ஸ் ப்ரொமோஷன் விற்பனை மேம்பாடு. டைரக்ட் மார்க்கெட்டிங் நேரடி சந்தைப்படுத்தல். பிக் டேட்டா அனாலிட்டிக்ஸ் பெரிய தரவு பகுப்பாய்வு. ப்ரெடிக்டிவ் அனாலிட்டிக்ஸ் முன்கணிப்பு பகுப்பாய்வு. டிஸ்கிரிப்டிவ் அனாலிட்டிக்ஸ் விளக்க பகுப்பாய்வு. பிரிஸ்கிரிப்டிவ் அனாலிட்டிக்ஸ் பரிந்துரைக்கப்பட்ட பகுப்பாய்வு. டேட்டா விசுவலைசேஷன் தரவு காட்சிப்படுத்துதல். டேஷ்போர்ட் தரவு பலகை. கீ பர்ஃபார்மன்ஸ் இண்டிகேட்டர் முக்கிய செயல்திறன் குறிகாட்டிகள். ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் முதலீட்டின் மீதான வருவாய். நெட் பிரசன்ட் வேல்யூ நிகர தற்போதைய மதிப்பு. இன்டர்னல் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் உள் வருவாய் விகிதம். பே பேக் பீரியட் மீட்டுக்கொள்ளும் காலம். ப்ராஃபிட்டபிலிட்டி இண்டெக்ஸ் லாப குறியீடு.
Cost of capital மூலதன செலவு. Weighted average cost of capital சராசரி மூலதன செலவு. கேபிட்டல் ஸ்ட்ரக்சர் மூலதன அமைப்பு. ஃபைனான்சியல் லீவரேஜ் நிதி நெம்புகோல். ஆப்ரேட்டிங் லீவரேஜ் இயக்க நெம்புகோல். ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் ஃப்ரேம்வொர்க் இடர் மேலாண்மை கட்டமைப்பு. ரிஸ்க் மிட்டிகேஷன் இடர் குறைப்பு. ரிஸ்க் டிரான்ஸ்ஃபர் இடர் மாற்றுதல். ரிஸ்க் அக்செப்டன்ஸ் இடர் ஏற்றுக்கொள்வது. ரிஸ்க் அவாய்டன்ஸ் இடர் தவிர்ப்பு. கம்ப்ளையன்ஸ் மேனேஜ்மெண்ட் இணக்க மேலாண்மை. ரெகுலேட்டரி அஃபேர்ஸ் ஒழுங்குமுறை விவகாரங்கள். லீகல் கம்ப்ளையன்ஸ் சட்ட இணக்கம். எத்திக்கல் கம்ப்ளையன்ஸ் நெறிமுறை இணக்கம். கார்ப்பரேட் கவர்னன்ஸ் கோட் நிறுவன ஆளுகை குறியீடு. போர்டு கமிட்டிஸ் வாரிய குழுக்கள். இண்டிபெண்டன்ட் டைரக்டர்ஸ் சுயாதீன இயக்குனர்கள். ஷேர்ஹோல்டர் ஆக்டிவிசம் பங்குதாரர் செயல்பாடு. ஆனுவல் ஜெனரல் மீட்டிங் ஆண்டு பொதுக்கூட்டம். எக்ஸ்ட்ராடினரி ஜெனரல் மீட்டிங் அசாதாரண பொதுக்கூட்டம். இன்வெஸ்டர் ரிலேஷன்ஸ் முதலீட்டாளர் உறவுகள். பப்ளிக் லிஸ்டிங் அல்லது ஐபிஓ அப்படின்னா பொதுப்பட்டியல் அல்லது ஆரம்ப பொது பங்கு வெளியீடு. ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் பங்கு சந்தை. ப்ளூ சிப் கம்பெனி ப்ளூ சிப் நிறுவனம். குரோத் ஸ்டாக் வளர்ச்சி பங்கு. வேல்யூ ஸ்டாக் மதிப்பு பங்கு. டிவைடண்ட் ஈல்டு ஈவுத்தொகை விளைச்சல். ஏர்னிங்ஸ் பெர் ஷேர் ஒரு பங்குக்கான வருவாய். பிரைஸ் டு ஏர்னிங்ஸ் ரேஷியோ விலை வருவாய் விகிதம். மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் சந்தை மூலதனமாக்கல். புல் மார்க்கெட் காளை சந்தை. பியர் மார்க்கெட் கரடி சந்தை. ரிசெஷன் மந்த நிலை. இன்ஃப்ளேஷன் பணவீக்கம். டீஃப்ளேஷன் பணவாட்டம். இன்ட்ரெஸ்ட் ரேட் பாலிசி வட்டி விகித கொள்கை. லேர்னிங் ஆர்கனைசேஷன் கற்றல் அமைப்பு. நாலேஜ் ஷேரிங் அறிவு பகிர்தல். இன்டலெக்சுவல் கேபிட்டல் அறிவுசார் மூலதனம். டேட்டா அனலிட்டிக்ஸ் தரவு பகுப்பாய்வு. ஸோ இந்த கிளாஸ்ல நாம மேனேஜ்மெண்ட் சார்ந்த கலைச்சொற்கள் இரநூறு படிச்சிருக்கோம். ஓகேவா? ரெண்டாவது பார்ட்ல இன்னொரு ஒரு இரநூறு சொற்கள் கொண்டு வரேன். ஓகேவா? ஸோ டோட்டலாக ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ப்ளஸ் வேர்ட்ஸ் படிச்சோம்னா போதும். ஓகே, ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.